Vendhar T V நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். யோகம் நல்ல யோகம் நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது எட்டு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கார்த்திகை இருபத்தி மூணு ஞாயிற்றுக்கிழமையான ஓய்வு நாளில் மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசி நேயர்களோட தினப்பலனை பார்ப்போம். முதலில் பார்க்கக்கூடிய ராசி மேஷம். ஓய்வு நாளாக இருந்தாலும் ஓய்வில்லாமல் உழைக்கக்கூடிய நாள், அலைச்சல்கள்லாம் காணப்படும். எடுத்த காரியத்தில் ஜெயம் அனுகூலம் காணப்படும். தொடர்ச்சியாக காணப்பட்டிருந்த மனத்தாங்கல் தீரும். உத்தியோகத்தில் காணப்பட்டிருந்த சிக்கல் தீரும். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி கிடைக்கும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இழுபறியாக இருந்த நிலைமை படிப்படியாக மாறுவது கண்கூடாக பார்க்கலாம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷபம். ரிஷபராசிக்காரர்களுக்கு தொழில் சார்ந்த விஷயம் சம்பந்தமாக பயணங்கள் வந்தால் எடுத்துக்கொள்ள வேண்டும். மேலதிகாரிகள் எதை சொன்னாலும் அதற்கேற்றவாறு ஒபே செய்ய வேண்டும். துணை அல்லது துணைவியார் விஷயத்தில் வாக்குவாதம் வேண்டாம். குடும்பத்தினர் தேவையான ஒரு விஷயத்தில் சொன்னால் அதற்காக நான் ரொம்ப பிஸி என்றெல்லாம் பிலிம் காட்டாமல் அவர்கள் சொல்வதற்கு சிலது முக்கியத்துவம் கொடுத்தால் அது பெரிய அளவுக்கு நன்மை குடும்பத்தில் ஏற்படும். எனவே குடும்பத்தையும் தொழில் விஷயத்திலும் கவனம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுனம். தான் உண்டு தன் வேலை ஒன்று என்று சுருங்கிக் கொள்வது நன்மை. அண்டை அயலார் வீட்டு விஷயத்தில் கூட வாக்குவாதம் வேண்டாம். தொழில் சார்ந்த விஷயத்தில் இழுபறியாக இருந்த நிலைமை மாறும். எடுத்த காரியத்தில் ஜெயம் அனுகூலம் காணப்படும். உத்தியோகத்திலிருந்து இழுபறியான நிலைமை படிப்படியாக மாறுவது கண்கூடாக பார்க்கலாம். தொழிலில் இருந்த இழுபறியான நிலைமை மாறுவது ஆச்சரியம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடகம். ஏற்றமும் அனுகூலமும் ஏற்படக்கூடிய நல்ல காலகட்டம். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு கூடும். தொழில் சார்ந்த விஷயத்தில் ஏற்றங்கள் அதிகரிக்கக்கூடிய காலகட்டம். நாள் முழுவதும் சந்திராஷ்டிரம் உள்ளதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்வது முக்கியம். படிப்படியாக இருந்த பிரச்சனைகள் தீரக்கூடிய நாள். குடும்பத்தார் விஷயத்தில் மட்டும் இருந்த பிரச்சனைகள் தீர்ந்தாலே மற்ற விஷயங்கள் சாதகம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்மம். மனதுக்கு பிடித்த விஷயத்திற்கு முக்கியத்துவம் கொடுங்கள். இஷ்டப்பட்ட தெய்வ சன்னிதானத்துக்கு சென்று வருவது நன்மை. மனதை போட்டு அழட்டிக் கொள்ளாமல் இருப்பது ஏற்றம். துணை அல்லது துணைவியார் விஷயத்தில் வாக்குவாதம் வேண்டாம். தொழில் சார்ந்த விஷயத்தில் இருந்த இழுபறியான நிலைமையை மாற்றிக்கொள்ளுங்கள். உறவு முறையில் காணப்பட்ட இந்த சிக்கலை தீர்த்து கொள்ளுங்கள்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னி. இடமாற்றம், வீடு மாற்றம், மனை மாற்றம், உத்தியோக மாற்றம் போன்ற மாற்றங்கள் ஓய்வு நாளில் கூட கிடைக்கும். பயணங்கள் வந்தால் எடுத்துக்கொள்ளுங்கள். தேக ஆரோக்கியத்தில் சிறிது கவனமாக மருந்து மாத்திரைகளை தவறவிடுவது எந்த விதத்தில் நியாயம்? தொழிலுக்கும் உத்தியோகத்திற்கும் வியாபாரத்திற்கும் குடும்ப பிரச்சனையே தலையில் சுமந்து கொண்டால் உங்கள் தேக ஆரோக்கியத்தை யார் பார்த்து கொள்வார்? எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி கிடைக்கும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலாம். பிள்ளைகள் விஷயத்தில் கோபதாபம் வேண்டாம். பிள்ளைகளுடைய படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஏற்றம். நீண்ட நாட்களாக காணப்பட்ட இந்த சிக்கல் தீரும். தொழில் முறையில் இருந்த அமைப்பு பிரச்சனைகள் மாறும். விட்டது தொட்டதெல்லாம் ஒன்றன் பின் ஒன்றாக இருந்த கஷ்டங்கள் தீரும். அசையமசையா பொருள் சேர்க்கை ஆனந்தம். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு கூடக்கூடிய நல்ல காலகட்டம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சிகம். தனிப்பட்ட முறையில் இழுபறியாக இருந்த நிலைமை மாறும். எடுத்த காரியத்தில் ஜெயம், அனுகூலம் காணப்படும். உறவு முறையில் காணப்பட்ட இந்த சிக்கல் தீரும். உத்தியோகத்தில் அற்புதமான ஏற்றம் கிடைக்கும். ஓய்வு நாளாக இருந்தாலும் மேலதிகாரிகளுடைய ஆலோசனையை மீறாமல் இருப்பது நன்மை. தொழிலுக்கு அதிக முக்கியத்துவம். குடும்ப விஷயம் மற்ற விஷயத்திலெல்லாம் உங்கள் பிரச்சனைகளை புரியுமாறு சொல்லிவிட்டு தொழிலில் கவனித்துக் கொள்ளுங்கள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு. தைரியம், தன்னம்பிக்கை, எடுத்த காரியத்தில் ஜெயம். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு. துணை அல்லது துணைவியார் மூலம் மனம் விட்டு பேசுவது நன்மை. உத்தியோகம் சம்பந்தப்பட்ட பயணங்கள் அனுகூலம். பிள்ளைகள் விஷயத்தில் கோபதாபம் வேண்டாம். பணவரவில் இழுபறியாக இருந்த நிலைமை மாறும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் எடுத்த காரியத்தில் ஜெயம். செல்வாக்கு கூடுவதே ஏற்றம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகரம். உத்தியோகத்தில் இழுபறியாக இருந்த சிக்கல் மாறும். கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் காப்பாற்றக்கூடிய உன்னதமான சூழ்நிலை. உறவு முறையில் இருந்த சிக்கல் தீரும். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மையடையும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இழுபறியாக இருந்த நிலைமை மாறும். விட்ட குறை தொட்ட குறை என்று சிக்கலெல்லாம் தீரும். பண வரவுக்குண்டான நல்ல செய்தி வர வர மனதில் தெம்பும் சந்தோஷம் ஏற்படும்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பம். உத்தியோகம், தொழில், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஓய்வு நாளாக இருந்தாலும் அதில் கான்சன்ட்ரேட் செய்வது முக்கியம். இடமாற்றத்தில் இருந்த சிக்கல் தீரும். உறவு முறையில் ஏற்றங்கள் காணப்படும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கோபதாபம் இல்லாமல் இருந்தால் நன்மை. எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி. தொலைபேசி வாயிலாக மனக்கவலை தீரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீனம். தைரியம், தன்னம்பிக்கை ஏற்படக்கூடிய அமைப்பு. சுபவிரய பிராப்தம். பிள்ளைகளுடன் மனமிட்டு பேசுவது நன்மை. பிள்ளைகளுக்கு தேவையான செலவுகளுக்கு சில கஷ்டங்கள் இருந்தாலும் கிடைக்கும். உத்தியோகம், தொழில், வியாபாரத்தில் ஏற்றம் பெறும். நீண்ட நாட்களாக இருந்த இழுபறியாக சிக்கல் மாறும். உத்தியோகத்தில் அற்புதமான ஏற்றம் பெறக்கூடிய அமைப்பு. மீண்டும் நாளை யோகம் நல்ல யோகம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.